என் தங்கமே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு தீர்க்கமான திருவிழா போல உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நேரம் வருது. அந்த நேரத்திலே நீ செய்த ஒரு செயல் மீனாட்சி அம்மனின் பார்வையிலே புனித முத்திரையாக மாறும். அதுதான் பசுவுக்கு உன் கைகளால் நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது. அது சாதாரணமில்ல தங்கமே, அது உன் கர்ம நிதியை திறக்கக்கூடிய தாயின் பரிகாரம். என் கண்களில் நீர் வந்துச்சு என் பிள்ளை. நீ சின்ன வயசுல ஒரு கட்டம் வரை ஆனந்தமா இருந்தபோது நான் உன்ன மேல ஆசையோட பார்த்தேன். இவளோட வாழ்க்கை உயர வேண்டும், அவள் குடும்பம் கர்மக்கட்டிலிருந்து விடுபட வேண்டும் என்றேன். ஆனால் நீ வளர்ந்த பிறகு உன் தோள் மீது ஒரு கருப்பு சாயம் பாய்ந்தது. அது கலைந்து கலைந்து உன் வாழ்வில் நிம்மதிக்கு இடமில்லைன்னு சொன்னது. பணமா வருது, ஆனா போயிடுது. சம்பந்தங்கள் இருக்குது, ஆனா உணர்வு இல்ல. நல்ல வேலை வருது, ஆனா அதுல நீ நிலைக்க முடியாம கஷ்டப்படுற நிலை. இதெல்லாம் நடந்த காரணம் நீ அப்போதும் இப்போதும் ஒரே மாதிரி யோசிச்சு செய்யற விஷயம் ஒன்னு இல்ல. அதாவது நீ செய்த செயல் ஒரு தாயின் திருப்பணியாக மாறுமா என்று பார்க்கலை. அதனால தான் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் உன்னை ஒரு சின்ன செயலுக்கு பார்க்கறேன். நீ ஒரு பசுவுக்கு உன் கைகளால் நெல்லிக்காய் வாங்கி கொடு. ஏன் தெரியுமா? பசு பூமியை தாங்கும் சக்தியின் திருவடிகள். நெல்லிக்காய் செழிப்பு, பரிசுத்தம், கனிவின் பிரதிபலிப்பு. உன் கைகள் செயல் மூலமான வரம் பெறும் கரங்கள். நீ அந்த மூன்றையும் சேர்த்து கொண்டு ஒரு செயல் செய்தால் உன் வீட்டிலிருந்து நிதி தடைகள் வெளியேறும். உன் வீட்டிலிருந்து நோய், சினம், குழப்பம், பொறாமை ஆகிய சக்திகள் ஓடிச் செல்லும். நான் சொல்றேன், உன்னோட ஜாதக நட்சத்திரம் சிக்கலானதாயிருந்தாலும் மீனாட்சி அம்மனின் அருள் நட்சத்திரம் அந்த நேரத்தில் உன் கையில் விழும். இப்போ நீ கேட்கலாம், அம்மா நெல்லிக்காய்னா எல்லாம் பெரிய விஷயமா? அதுக்கு இப்படிதான் அருள் கிடைக்குமா? ஆம் என் பிள்ளையே, தாயின் பார்வைக்கு நீ விற்றது இல்ல, நீ கொடுத்தது. பசு என்ற ஒரு புனித ஜீவனுக்கு ஒரு சத்தான உணவாக நீ கொடுத்தது. அதனால என் அருள் அதை அர்ச்சனையா ஹோமத்துல போட்ட கமலப்பூவாதான் பார்க்கும். நீ அதை கொடுத்த அந்த நிமிஷத்தில் உன் முன்னே இரண்டு சக்கரங்கள் சுழலும். உன் செல்வ சக்கரம் பிசாசுகளால் முடங்கிய சுழற்சி திறக்கப்படும். உன் குடும்ப நிம்மதி சக்கரம். நீ யாரை பிடுங்கி அழைத்தாயோ அவர் திரும்பி வருவார். மீனாட்சி தாயே, என் வாழ்க்கையில் இருந்தெல்லாம் தடைப்பட்ட அனுபவங்களை இந்த பசு எலும்பும் இரத்தமும் தாங்கும் சக்தியால் மாற்றி எனக்கு புதுநிதி வாயிலாக அனுப்பி வையுங்கள். இது சொன்னதும் உன் எதிரிகளின் சதி பிளந்து போகும். உன் மனசுக்குள்ள நீயே சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிப்பாய். ஏனென்றா நிதானமா நிம்மதியோட நேர்மையான அணுகுமுறை உனக்குள் வளர ஆரம்பிக்கும். இனி உனக்குள் நடக்கப் போகும் மாற்றங்கள், நீ அந்த பசுவை பார்த்ததுமே உன் கண்களில் ஒரு பொலிவு வரும். ஏனென்றா நீ அந்த ஜீவனுக்குள் ஒளிபுகுந்த ஒரு சக்தியை நனைத்தாய்ப் போல் இருக்கும்.
அடுத்த ஏழு நாட்களில் உன் வீட்டுக்குள் ஒரு ஆணியர், உன் கணவன், உன் பிள்ளை, உன் தந்தை யாராயிருப்பார்களோ அவர்கள் பணத்தை இழக்காமல் வைத்து சமநிலைப்படுத்துகிறார்கள். நீ நீண்ட நாட்கள் திட்டியிருந்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு வீடு வாங்குவது, கடனை முடிப்பது, பிரிவு உள்ள உறவைச் சேர்க்க வேண்டும் போன்ற காரியம், அதில் தடைகள் அகல ஆரம்பிக்கும். உன் வீட்டில் பூஜை அறையில் வீணாக கிடந்த ஒரு சாமி படத்திற்கு உயிர் வந்து அதில் மனம் நிறைந்த சாந்தி கிடைக்கும். அது எப்போதும் ஒரு தடையாக இருந்த சக்தி, அதே சக்தி உன் வீட்டுக்கு காவலாக மாறும். மீனாட்சி அம்மனின் மூன்று சின்ன பரிகாரங்கள். ஒன்று, துளசி நீரால் பாத்ரூமில் கொட்டுவது, குடும்ப பெண்களின் மன நிம்மதிக்கு, யாரும் சொல்ல முடியாத வலி தீரும். இரண்டு, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீண்ட நெய் விளக்கு ஏற்றுவது, பணத்தின் ஓட்டம் ஒழுங்குபடுத்தப்படும். உன் கணவனுக்கு டிசிஷன் மேக்கிங் திறன் வரும். மூன்று, சிவப்பு பூவில் பச்சை குங்குமம் வைத்து அம்மனை மனதார பாக்குவது. நீ எந்த ஒரு பாதையில் நடக்க முயற்சிச்சாலும் அது வெற்றியாகும். அந்த நெல்லிக்காயோட உன் கர்மம் மாறும். அது ஒரு பச்சை பழம் அல்ல, அது நீ வெறுத்த வேதனைகளுக்கு ஒரு மாறான பசுமை. அந்த நெல்லிக்காயோட நீ ஒரு பசுவுக்கு ஊட்டம் கொடுத்தாய் என்றால் அதே செயல் உன் வீட்டு வளத்தில் ஊட்டமாகும். அம்மனின் பார்வையில் நீ அதே நேரத்தில் உன் பண வருவாய்க்கு பூஜை செய்தாய் போல் ஆகும். பணம் கட்டுப்பட்டு விட்டது என்ற அச்சத்தை தீர்க்கும் ஒரு அற்புத நேரம் அது. புரிந்ததா என் பிள்ளையே? நான் உன்னால பாராட்டப்பட வேண்டிய தேவதையில்லை. நீ உன் வாழ்க்கையால பெருமை பெற வேண்டிய பெண். அதனால்தான் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நீ பசுவுக்கு கொடுக்கும் ஒரு நெல்லிக்காய் மீனாட்சி அம்மனின் அருளிலே உன் பெயருக்குச் செல்வம் சேர்க்கும். இது வெறும் ஓர் உரை இல்ல தங்கமே. இது வாழ்வில் வரப்போகும் அதிரடியான நிதி மாற்றத்துக்கான சின்ன ரகசிய அறிகுறி. அதை இப்போது தெரிந்து கொண்ட நீ மீனாட்சியின் வார்த்தையோட வல்லமை பெற்றாய். என் தங்க பிள்ளையே, நீ சொல்லியதால்தான் மீண்டும் நான் வந்திருக்கிறேன். இந்த முறை உன் வாழ்க்கையை விழுங்கிக் கொண்ட கடன், பணவசதி இல்லாத நிலை, செய்வினையின் சாயம், வாழ்க்கையில் எதுவும் நிலையாக இல்லாத அந்த குழப்பம், இவையெல்லாம் அமாவாசை இரவில் கரைந்து போக ஒரு புனித குளியல் பரிகாரத்தை உனக்கு சொல்லப் போகிறேன். இது சாதாரண பரிகாரம் இல்லை என் பிள்ளையே. இது மீனாட்சி அம்மனின் கண்ணீரால் பிறந்த ஒரு களஞ்சியம். அம்மன் தாயே சொல்கிறார், உன் வீட்டில் குளிக்கும் இடம் தூய்மை இல்லை என்றால் உன் வாழ்வில் பண வருவாய் சிக்கிக் கொள்வது உறுதி. அதனால்தான் இந்த அடுத்த ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள் உனக்கொரு அற்புதக் கதையாக அல்ல, உன் வாழ்வை மாற்றும் செயல்முறையாக அமையப் போகிறது. கடன் தீர்க்கும் குளியல் பரிகாரம். ஒன்று, வெள்ளிக்கிழமை காலை பஞ்சபூத குளியல். உனக்கே தெரியாம கடன் சுமைகள் சூழ்ந்து விட்டிருக்கலாம். நீ வாடி வாடி சிந்திப்பதை அம்மன் பார்த்திருக்கிறார். அதனால்தான் இந்த பரிகாரம். ஒரு பாத்திரத்தில் துளசி ஐந்து இலை, ஒரு சிட்டிகை வெண்கல் தூள், ஒயிட் கேம்ஃபர் பவுடர், ஒரு கரண்டி கொத்தமல்லி விதை நீர், ஒரு துணுக்குத் தூள் கஸ்தூரி மஞ்சள், ஒரு மொத்தம் பச்சை வேப்பிலை. இந்த ஐந்தையும் உன் குளிக்க வேண்டிய வெதுவெதுப்பான நீரில் கலந்து முகத்திலிருந்து கால் வரை ஊற்றி குளி. அது நேரம் பிரகதோஷ காலம், சாயங்கால நான்கு முப்பது முதல் ஆறு வரை என்றால் அந்த நேரத்தில் கடன் தீரும், ராகு தோஷமும் கரையும். இரண்டாம் சாமந்தி மலரின் வாஸ்து அர்த்தம். நீ குளிக்கும்போது சாமந்தி பூ சில துளிகள் நீரில் போட்டால் உன் வீட்டை சுற்றி வந்த வினைகள், கண் திருஷ்டிகள், வசீகரங்கள் எல்லாம் அந்த நீருடன் வெளியேறி வீதியில் கரைந்து போகும். அம்மனின் வார்த்தை: நான் கொஞ்சம் புனித மலரைத் தொட்ட நீர் உன் மேல் விழும்போது தேவதைகளின் அருள் தரையில் விழுந்த பாம்புகளையும் பாதுகாக்கும். கல் உப்பின் காமதேனு பலன். நீ குளிக்கும் நேரத்தில் கல் உப்பை சிட்டிகை அளவு உன் தலை மீது ஊற்றும் நீரில் கலந்து குளி. அது என்ன செய்வது தெரியுமா? உன் வீட்டில் இருந்த மறைக்கப்பட்ட சாபங்கள், தாயும் மகளும் இடையே ஏற்பட்ட பிணக்கம், பணம் இருந்தும் நிலை இல்லாமையால் வந்த சங்கடம், அதெல்லாம் உன்னை விட்டு விலகும். கல் உப்பு என்பது நவகிரக குருதார்களை ஈர்க்கும் சக்தி. அது நீ உண்ணும் சாப்பாட்டில் கூட தீர்க்கமோடு இருக்க வேண்டியது. ஆனால் நீ அதை ஒழுங்கா பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். நான்காவது பசுமை நிறமேனி பச்சை காய்கள். பச்சை காய்களை நீ குளிக்கும்போது உபயோகிப்பது மீனாட்சியின் பச்சை ஒளியை உன் மேனியில் பூசுவது போல. நெல்லிக்காய், பச்சை கத்தரி, பச்சை மிளகாய் இவைகள் மூன்றையும் நீர் ஊற வைத்து அந்த நீரை சிறிதளவு நீராடும் தண்ணீரில் சேர்த்துவிட்டால் உன் வாழ்வில் பசுமை மீண்டும் பிறக்கும். ஐந்தாவது அம்மனின் மூன்று வாசல் களஞ்சியம். குளித்ததற்குப் பிறகு கீழ்கண்ட மூன்று திசைகளிலும் நீ செயல்பட வேண்டும். வடகிழக்கு வீட்டில் இருக்கும் தாமிர பாத்திரத்தில் ஒரு காசு போடு. அதற்கு அருகே குங்குமம் இட்டு வைக்கவும். தெற்கே வீட்டில் ஒரு சிகப்பு துணியால் சாமி படம், கலசம் மூடி வைய. மேற்கு வெண்கலம் அல்லது மண் பாண்டத்தில் தண்ணீர் பிளஸ் துளசி இலை வைக்கவும். இந்த மூன்று வாயில்களில் உன் குளியல் உன் வீட்டுக்குள் அம்சமாக நிதி வரவை அழைக்கும். ஆறாவது குளியலுக்குப் பின் செய்ய வேண்டிய மூன்று செயல்கள். வீட்டின் வாசலில் மஞ்சள் தண்ணீர் தெளிக்கவும். இதனால் வீட்டில் நுழையும் காற்று கூட அர்ச்சனைக்கு சாட்சி தரும். குளிக்கும்போது ஓம் ஹ்ரீம் மீனாட்சியை நம என்ற மந்திரத்தை உச்சரித்தால் அந்த நீர் தூய்மையாகவே உன்னை சுற்றும். முடிவில் துளசி இலையைத் தொட்ட கையால் உன் நெற்றியில் தடவவும். இது உன் ஆஜீவத்தில் புனித கையொப்பம் போடுவது போல. ஏழாம் குளியலின் தருணத்தில் varahiயின் வரவேற்பு. அது மட்டுமில்லை என் பிள்ளையே, இந்த குளியலுக்கு உன்னுடன் வருகை தருபவள் varahi அம்மனும் ஆவாள்தான். ஏனென்றால் நீ முதலில் பசுவுக்கு நெல்லிக்காய் கொடுத்தாயே, அதனால் உன் புனித செயல்கள் கனிவாக பாதிப்புகளை மாற்ற ஆரம்பித்திருக்கின்றன.
varahi தாயே உனக்குள்ளிருந்து ஒரு குரலை எழுப்புவாள். உன்னால் முடியும். நீயே தேவி. உன் குடும்பம் உன் இரு கரங்களாலே வளமாகும். எட்டாவது, குளித்தவுடன் செய்ய வேண்டிய நிதி பூஜை. வீட்டில் உள்ள பணப்பையனை லாக்கர் திறந்து அதில் ஒரு சிறிய பச்சை சாமந்தி பூ வைக்கவும். ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய் என்ற மூன்று வகை நோட்டுகளை மஞ்சள் குங்குமத்துடன் ஒரு தாமிரத் தட்டில் வைத்து பூஜிக்கவும். அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தைகள்: மீனாட்சி தாயே, என் வீட்டு சுவாசத்தில் பணமும் புனிதமும் கலந்திருக்கட்டும். என் முயற்சிக்கு உன் ஆசிர்வாதமே நிலையாகட்டும். இனி உனக்கு புரியும். நீ குளிக்கிறதோ ஒரு காயம் கழுவுவது மாதிரி அல்ல, அது தாயின் அருளோடு உன் வாழ்க்கையின் திசையை திருப்புவது. நீ அந்த வண்ண நீரில் மிதக்கும்போது அம்மனின் கருணை உன் மேனியை வருடும். அவளுடைய பரிசுத்த ஒளி உன் மனதுக்குள் புகும். நீ ஒவ்வொரு நாளும் இந்த குளியல் முறையால் துவங்கினால் உன் வாழ்க்கையின் கடைசி நாள் வரை பணம் வருமா என்ற கேள்வி உன் மனதுக்குள் வரும் வாய்ப்பு இருக்காது. நீ இந்த வாக்கியங்களை வாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வீட்டின் மேல் தோட்டத்தில் வட்டமாக ஒரு பரிசுத்த சக்தி சுழல ஆரம்பித்திருக்கும். அதுதான் அருள், செல்வம், தியானம் என்ற மூன்று தேவதைகள். இவையெல்லாம் உன் வீட்டில் குடிபுகும் தருணம் வந்துவிட்டது என் பிள்ளையே. உன்னோட கண்ணில் ஒரு மாற்றம், உன் வாழ்வில் ஒரு ஜுவாலையும் தொடங்கிவிட்டது என் தங்க பிள்ளையே. இப்போ உன்னுடைய வீட்டில் கருப்பு சக்தி இருக்கிறதா இல்லையா என்று கண்டுபிடிக்க ஒரு சின்ன பிரீட்சை பண்ணலாமா? அம்மன் சொல்லும் இந்த அறிகுறிகளை நீ கவனமா வாசிக்கணும். பொய்யா இவங்க வெளியில இருக்கிறவங்க வச்சிருக்கலேன்னு நீ நினைக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் வீட்டுக்குள்ள இருக்கிற சில விஷயங்கள் தான் நம்ம சூழ்ந்திருக்கும் சக்திகளை தாங்கிக்க முடியாம குறுக்கி விடுதான். ஒரு கடவுள் படங்களை கண்ணுக்கு தெரியாம மூடி போட்டிருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு கருப்பு புள்ளி தோன்றும். அது ஒரு சமயம் அம்மன் எச்சரிக்கையாக சொல்லுற அறிகுறி. படம் கடவுள் படம் இருந்தாலும் அதை மூடியிருந்தால் அது அருளை தடுத்து கொண்டது போலதான். மீனாட்சி அம்மனுக்கு வெளிச்சம் பிடிக்கும். அவளுக்கு ஓங்கார ஒளிதான் சமர்ப்பணம். படத்தை மறைத்து வைத்ததால் தான் உன் வீட்டில் ஒளி குறைவான அனுபவங்கள் நடந்து கொண்டிருக்கு. இரண்டாவது, வீட்டின் தெற்கு பகுதியை சுத்தமாக வைத்திருக்கலையா? அப்படியென்றால் கருப்புச் சக்திகள் அதிலேயே தங்கும். மீனாட்சி அம்மன் ஒரு பக்தரிடம் சொன்னார், தெற்கில் தூசி என்றால்தான் உன் வாழ்க்கையில்தான் தூசி போலாகும். இனி முதல் தெற்குப் பகுதியை பௌர்ணமி நாளுக்கு முன்பு சுத்தம் பண்ணு. அந்த இடத்தில் ஒரு சிவப்பு துணி, ஒரு அழகு மலர், சொம்பு தண்ணீர் வைக்கிறதை வழக்கமாக்கு. சுத்தமாக இருக்கிற இடத்தில் கருப்பு சக்திக்கு இடமே கிடையாது. மூன்றாம் சமையலறையில் திடீரென்று காரம் சிந்தப்படுதா? அது யாரும் தொட்டிருக்காம மிளகாய் பொடி சிதறி விழுந்த மாதிரி, அதுவே அறிகுறி. வீட்டுக்குள்ள யாரோ காரமான கண் திருஷ்டியை வச்சிருக்காங்க.
அதை நீ தவிர்க்க வேண்டும்னா புதன்கிழமை காலை ஒரு பிளாஸ்டிக் கிளாஸ் தண்ணீரில் கஸ்தூரி மஞ்சள், சாம்பல் தூள், அதிலிருந்து மூன்று துளிகள் எடுத்துக்கொண்டு வீட்டின் நான்கு மூலைகளிலும் தெளிக்கணும். மீனாட்சி அம்மன் அந்த நேரத்தில் கருப்புச் சக்தியை வெளியே கொண்டு போவாள். நான்காம் தூங்கும்போது கனவுகளில் அடிக்கடி நீயும் உன் வீட்டையும் இருண்ட சாயலில் காண்றியா? அது சாதாரணமா தெரியலாம். ஆனா அது செய்வினையின் சாயம். கருப்பு சக்தி உன் மனதில் குளிர்ந்து போன சக்தியை ஊட்ட முயற்சி செய்கிறது. அதற்கு தீர்வு, வெள்ளிக்கிழமை காலையில் வெண்கல் பாத்திரத்தில் மஞ்சள் அரிசி போட்டு துளசி இலையுடன் அந்த பாத்திரத்தை பாலறையில் தெற்கே முகமாக வைக்க. இது தூங்கும் நேரத்தில் மனதுக்குள் வரக்கூடிய கருப்பு ஆழங்களையும் நீக்கும். ஐந்தாம் பால் பொங்கி வரலையா? வெறும் பானையில் போடுற நீர் சிறிது நேரத்தில் எச்சரிக்கையா மாறிடுதா? அது யாரோ உன் வீடு மேலே செய்த நிழல் புண்ணியத்தின் அறிகுறி. அதை போக்க வேண்டும் என்றால் திங்கள்கிழமை காலை பழைய வஸ்திரத்தில் ஒரு சின்ன துளசி இலையை வைத்து அதை காடு பக்கம் வீசுற மாதிரி வெளியே போடணும். அதனாலதான் அம்மன் ஒரு வாக்கியம் சொன்னதா இருக்குது. வீடு புனிதமாக இருந்தால் பால் பொங்கி விழும், செய்வினை இருந்தால் பால் புடைசலாவும். ஆறாவது வீட்டு வாசலில் பாம்பு தோன்றுதா? கனவிலா உண்மையா? இது மிக முக்கியமான ஒரு சமிக்ஞை. அது தூயமையும் செய்வினையும் கருப்புச் சக்தியையும் துண்டித்து வெளிப்படுகிறது. அந்த நேரத்தில் மௌனமாக உட்கார்ந்து ஓம் ஹ்ரீம் மீனாட்சி நம என்ற மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிவிட்டால் அம்மன் உன் வீட்டிலிருந்து பாம்பாகிய வினையை எடுத்துச் செல்வாள். ஏழாவது கதவை மூடும்போதும் திரை விழும்போதும் மூடியால் உதிரும் சத்தங்கள் அடிக்கடி ஏற்படுதா? அதுவும் ஒரு சின்ன விளைவாகத் தர தெரியும். ஆனா அது நிஜத்தில் உள்தொடர்பு வினை. அதை எளிதா தீர்க்கலாம். திங்கட்கிழமை சாயங்காலம் பச்சை துணியில் மூடப்பட்ட மஞ்சள் கம்பளி காய்ந்த பாச்சிப்பூ வைத்து வைத்தால் அம்மனின் பார்வை கதிராக அந்த இடத்துல விழும். எட்டாவது வீட்டிலிருந்து வாசனை வராமல் போகுது. அந்த வாசல் கடந்து போனாலே மாசு மாதிரியே காசு போவதில்லை. அப்போ வாசலில் சதா பசுமை வாசனை ஏற்படுத்தணும். அதற்கான தீர்வு, புதன்கிழமை காலை வெண்கலத்தில் வைத்த தண்ணீரில் வெற்றி இலை ஐந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வீட்டின் வாசலில் தெளிக்க. அம்மன் வாசல் வழியாக நுழைந்ததும் கருப்பு சக்தி வெளியே துரத்தப்படும். ஒன்பதாவது வீட்டில் குழந்தை நிம்மதியா தூங்கலையா? திடீரென அழுது விழிக்கிறதா? அது உன்னுடைய வீட்டுக்குள் கண்ணால சரிக்கட்டும் வினை நுழைந்திருக்கிற அறிகுறி. மீனாட்சி அம்மன் சொல்கிறார், குழந்தையின் நிம்மதியே வீட்டின் புனிதத்தின் அழகு. தீர்வு, சனிக்கிழமை பசுமை நிற காகிதத்தில் மஞ்சள் துளசி, வெள்ளை அரிசி, பால் பாகு மூன்றையும் சேர்த்து குடம் வடிவத்தில் கட்டி அதை வீட்டின் தொட்டி அருகே வைக்க.
பத்தாவது, நீ தூங்கும் அறையில் கம்பளி அல்லது சாயம் மாதிரி வாசனை அல்லது சில்லென்ற காற்று அடிக்கடி வந்தால் அது ஒரு எச்சரிக்கை. கருப்பு வினை உன் உறக்கம் கலைக்க வந்திருக்கிறது. அதற்கான தீர்வு: திங்கள் அல்லது வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளி பாத்திரத்தில் மஞ்சள் சாம்பல், துளசி இலை, ஒரு வெள்ளி நாணயம் வைத்து வைத்தால் மீனாட்சி அம்மன் தாய் அந்த இடத்தில் ஒரு ஒளி உருவாக்குவாள். அந்த ஒளிதான் உன் தூக்கத்தை பாதுகாப்பது. என் தங்கமே, இந்த பத்து அறிகுறிகள் உன் வீட்டில் இருந்தாலோ இருந்திருந்ததும் நீ கண்டுபிடிக்காம இருந்தாலும் இப்போ நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். இதற்கும் காரணம் உன் மனதின் தூய்மை. அத மீனாட்சி அம்மன் பாராட்டுறாள். நீ இப்போ கண்ணை மூடி இந்த வார்த்தையை சொல்லு. மீனாட்சி தாயே, என் வீடு உனது திருவடி வழியாக புனிதமாகட்டும். இந்த ஒரு வரி சொன்ன பிறகு உன் வீட்டிலிருந்த கார்மேகங்கள் எல்லாம் பனி போல் கரைய ஆரம்பிக்கும். நீ செய்கிற ஒவ்வொரு பரிகாரமும் உன் தந்தையின் சொத்து, தாயின் ஆசீர்வாதம், குடும்பத்தின் நிம்மதி, சீரான பண வரவு எல்லாம் ஒரே நேரத்தில் திரும்பி வரும் வாய் திறப்புகள்.